ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிற திரைப்படம் பேர் romeo. இதை இயக்குனது விநாயக் வைத்தியநாதன். ரைட்டிங்காக அவருக்கு தான் போகுது. ஸ்டார்ஸ் பார்த்தீங்கன்னா vijay antony, Mirnalini Ravi, Yogi Babu, V T V Ganesh, Thalaivasal Vijay, Sreeja Ravi, Ilavarasu மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. Sha ra அப்படின்னு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரையும் கல்யாணம் ஆகாதவர் அப்ராட்லேருந்து வர்றார். மலேசியாவில் இருந்துட்டு வர்றாரு. அவர் கல்யாணம் வந்து ஆக்சிடென்டலாக ஆகுது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு பார்க்குற இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டோட அப்பாவோட ஃப்ரெண்டுக்கு ஒய்ஃப்க்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வருது. ஒரு டெத்துக்கு போகும்போது அப்பா வந்து ஆக்சிடென்டலாக ஹெல்ப் பண்ணி அந்த பொண்ணை பிடிச்சி போய் அந்த அப்பாவோட ஃப்ரெண்டோட பொண்ணை பிடிச்சி போய் ஆக்சிடென்டலாக கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகிற பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட்டு. அதோட ஆசை, அவங்களோட ஆசை வந்து ஆக்டிங் தான். அவங்க வந்து கல்யாணம் வேணான்ற பொசிஷனில் இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. vijay antony வந்து அப்போ அவங்களோட ஆசை தான், பேஷன் தான் என்னன்னு பார்த்து அதை நிறைவேற்றுறாரா இல்லையான்னு தான் படத்தோட கதை. அதுக்கு படத்தில் வந்து vijay antony நல்லா நடிச்சிருக்காரு. அவர் வந்து கெட்டப்லாம் அவர் அவரோட ஒய்ஃபோட ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஏடியா இருப்பாங்க. அவங்க படம் எடுக்கிற ஒரு இதில் நானே ப்ரொடியூஸ் பண்ணி படம் எடுக்கிறேன்னுவார். அதுக்காக அவரோட கெட்டப்லாம் மாற்றுவாங்க. அவர் தான் ஹீரோன்னு கம்பல் பண்ணுவார். அதுக்கு கெட்டப்லாம் மாற்றுவார். அவரோட கெட்டப்பே நல்லா தான் இருந்தது. படத்துக்கு முக்கியமானது கதை தான் அவங்களுக்கு தெரிய மாட்டுது. அதை விட்டுட்டு செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப ஸ்லோவாக போய் இது ப ஸ்லோவாகிடுச்சு. அப்படிலாம் போகாமல் இருந்ததுன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். யோகி பாபு கொடுக்குற ஐடியா அதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுக்கவே இல்லை. vijay antony வந்து பார்த்திங்கன்னா அந்த கெட்டப் மாறாத போது நல்லா தான் இருந்தார். படத்துக்கு அவங்க எடுக்க போகிற படத்துக்கு வந்து முக்கியமான கதை தான். அதை பார்க்காம இவர் கெட்டப் மாற்றுறது அது மாதிரிலாம் தேவையில்லாமல் பண்ணியிருந்தாங்க. பிச்சைக்காரன்லேயே அவர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான இதில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். அழுக்கு ட்ரெஸ்லாம் போடும்போது அவரோட கெட்டப் நல்லா இருந்தது. அதை விட இதில் வந்து ரிச்சாக தான் இருந்தது தாடிலாம் வச்சுக்கின்னு. ஆனால் அது தெரியாமல் இவங்க கெட்டப் மாத்திரம் அது மாதிரி ஒரு தேவையில்லாத சீன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு போய் ஒய்ஃப் வந்து அப்படியே எக்ஸைட் ஆகிற மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதை விட அவர் சூப்பராக இருந்தார். அது மாதிரி சீன்ஸ்லாம் தவிர்த்துட்டு கதைக்கு நல்லா இன்னும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா இந்த romeo இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆக்சுவலாக இது ஒரு நல்ல ஒரு பிளாட்டாக இருந்து போயினே இருந்தது. இந்த Sha ra காமெடி அதெல்லாம் நல்லா தான் போச்சு. ஆனால் இவங்க வந்து அப்படியே வந்து அதை வந்து படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அவங்க ஒய்ஃபோட பேஷனை நிறைவேற்றுன்னு படத்தோட கதையை வந்து அப்படியே இதுவாக்கிட்டாங்க. அவர் ஏன் பம்புறாரு vijay antony ஏன் அவர் ஒய்ஃப்காக பம்புறாருன்னு கொஞ்சம் கூட தெரியவில்லை. சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி படத்தோட ஸ்கிரிப்டால் இந்த romeo வந்து கொஞ்சம் டல் ஆகிட்டார். Thanks friends.